கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 248ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிள் தேவ ஆவியினால் அருளப்பட்டு அவருடைய தீர்க்கதரிசிகளால் எழுதப்பட்டுள்ளது. எனவே நாம் தினமும் வேதாகமத்தை வாசித்து தியானித்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் 2 தீமோத்தேயு 3:16. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. All scripture is breathed out by God. 2 Timothy chapter 3 verse 16. Thank you.
இஸ்ரவேல் சிரசே அருணோதயமே ஒளி பிரகாசம் அசரீரே ஓரே சர்வேசம் வரவேணும் எனதரசே மனுவே இஸ்ரவேல் சிரசே.
படியோர் பவமோசனா, பரலோக சிம்மாசனா, முடியாதருள் போசனா, முதற்மாமறைவாசனா, இடைய குடிலிடை மேவியனந்த, இமையவர் அடித்துள்ள மேன்மையினந்த, வரவேணும் எனதரசே, மனுவே இஸ்ரவேல் சிரசே.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே இந்த 248வது வாரத்திலும் கூட 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நாம் ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். இந்த வசனத்தை நாம் ஏற்று செயல்படத்தக்கதாக நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போமாக. இந்த வசனமானது வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. அநேகர் சொல்வார்கள், ஆதியாகமத்தை யார் எழுதினா, யாத்திராகமத்தை யார் எழுதினா அப்படின்னு சொல்லி. அதுக்கான ஒரு பதில் இந்த வசனத்துல இருக்கிறது. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி. முந்தி ஆண்டவருக்கு முந்தி முந்தி நடந்ததும் தெரியும், இனிமே நடக்கக்கூடியதும் தெரியும், நிகழ்கால மனிதனுக்கு தெரியும். ஆனா பின்னால வரக்கூடியதெல்லாம் ஆண்டவருக்கு தான் தெரியும். அப்போ ஆண்டவருடைய மனிதர்கள், தேவ மனிதர்கள் அதை ஏவப்பட்டு என்ன செய்தாங்க, அவங்க எழுதினாங்க அப்படின்னு சொல்லி என்ன சொல்லி போட்டிருக்கு. அந்த 5 ஆகமங்கள்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சாகமங்கள், ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், இது வந்து மோசே எழுதினார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி அநேக கடிதங்கள் இதுல இருக்குது, அநேக பாடல்கள் இருக்குது. எல்லாமே ஆண்டவருடைய மனிதர்கள் என்ன செய்தாங்க, ஆண்டவரால ஊக்குவிக்கப்பட்டு எழுதினார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது நாம என்ன செய்யணும், அதை நம்பணும். பாருங்க, அதுல அநேக எச்சரிப்புகள் அதில் என்ன செய்து இருக்குது. கடந்த டிசம்பர் மாதம் திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் எல்லாத்துலேயும் வெள்ளம். என்னுடைய ஊர் வெள்ளாளமலை, உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது. அப்போ அந்த சமயத்துல பக்கத்துல என்னன்னா கொஞ்சம் தூரம் இருக்கும், ஒரு 10 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். அவ்வளவு தூரத்துல சடைநேரிங்கிற குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தை நாங்கள் அந்த ஊர்ல இருக்கும்போது எல்லாம் கூட அடிக்கடி சொல்லுவாங்க, சடைநீர் குளம் நிறைஞ்சிட்டான், ஒருவேளை அது நிறைஞ்சு உடஞ்சிங்க வந்துடும், அதனால கவனமா இருங்க இருங்கன்னு முந்தைய கூட சொல்லுவாங்க. அதே போல இந்த வருஷமும் சொல்லியிருக்காங்க. உடனே எல்லாருக்கும் சரியான கோபம், வேலையே இல்லை. எங்க சொல்லியிருக்காங்க, சர்ச்சில் மணி அடிச்சு எல்லாருக்கும் அறிவிச்சிருக்காங்க, இப்படி சடைநேரி நிரம்பிட்டான், சீக்கிரம் உடைய போதான் அப்படின்னு சொல்லி. அநேகராம வருஷம் வருஷம் இப்படிதான் சொல்லுவாங்க, அது எங்க வரப்போகுதுன்னு இருந்திருக்காங்க. ஒரே நாள்ல அது தானா உடஞ்சிதோ அல்லது பக்கத்து ஊர்க்காரங்க உடச்சி விட்டாங்களோ அந்த ஆண்டவருக்கு தான் தெரியும். உடஞ்சி பாருங்க, ஏகப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துல அவ்வளவும் வந்துட்டு, இங்கேயும் இங்க ஆலயத்து பக்கத்துல உள்ள முன்னால உள்ள பகுதி சைட்ல உள்ளதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 வீடுகள் தண்ணிக்குள்ளே மிதக்குது. எல்லாமே மச்சு வரைக்கும் அந்த தண்ணி அப்படியே நின்றுருக்கு. அதுக்கு பிறகுதான் நினைச்சிருக்காங்க, அலறி அடிச்சு எல்லாரும் வெளியே ஓடி இருந்திருக்காங்க. பாருங்க, ஒரு எச்சரிப்புன்னு சத்தம் இன்னைக்கும் பைபிள் மூலமா நமக்கு கிடைச்சிட்டே இருக்கு. புலி வருது புலி வருதுன்னு சொல்லி ஒரு நாள் புலி வந்த மாதிரி வெள்ளம் வருது வருதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு இந்த தடவை வந்தே என்ன செய்து விட்டது. ஆகையினால நாம என்ன செய்யணும், பைபிள்ல சொல்லி இருக்கிறதான தீர்க்கதரிசன வசனங்கள் நமக்கு எச்சரிக்கையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது உணர்ந்து நாம என்ன செய்யணும், தெய்வ மனிதர்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பயபக்தியாக நாம என்ன செய்யணும், நடக்கணும். பாருங்க, பரிசுத்தாவியின்படி தூண்டுதலா எழுதியிருக்கிறதுனால பரிசுத்தாவியானவர் பொய் சொல்லவே மாட்டார், அவர் உண்மையானவர். அவர் வந்து ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து உண்மையுள்ளவர்னு சொல்றாரு. பாருங்க, 2 பேதுரு முதலாம் அதிகாரம் 20, 20, 21 வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளுடையதாய் இல்லாமல் என்று நீங்கள் அறிய வேண்டியது. தீர்க்க தரிசனமானது மனுஷனுடைய ரத்தத்தினாலே உண்டாகவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். தீர்க்க தரிசனமானது மனுஷரால உண்டானது இல்லை, அது ஆண்டவரால உண்டானது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதுல உள்ள எச்சரிக்கைகளை நாம என்ன செய்யணும், கடைப்பிடிக்கணும். ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்காரு, அப்போ நம்ம அதை கீழ்ப்படிஞ்சாதான் நமக்கு ஆசீர்வாதம், இல்லைன்னா நமக்கு அது சாபங்கிறது நம்ம உணர்வுகளாக என்ன செய்யணும், இருக்கணும். பாருங்க, எந்த புத்தகத்துல இராதபடிக்கு பூமியினுடைய படைப்புல இருந்து இந்த உலகத்தினுடைய இந்த பூமியினுடைய முடிவு வரைக்கும் வேதாந்தத்துல என்ன செய்து இருக்கு. அதுல இல்லாத எந்த ஒரு கான்செப்டுமே கிடையாது, எல்லாம் இருக்கு. அதுல அன்பு இருக்குது, காதல் இருக்குது, அதுல பண்புகள் இருக்குது, அதுல எது செய்தா நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும்னு சொல்லி இருக்குது, எது செய்தா நன்மை கிடைக்கும்னு இருக்குது, எல்லாமே இருக்குது. பாருங்க, இன்னைக்கு விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிற எல்லா விதமான கண்டுபிடிப்புகளும் அந்த வேதத்தோடு ஒட்டு போகுது. வேதத்துல என்ன சொல்லியிருக்கோ அதான் என்ன செய்யுது விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆகையினால வேதத்துல மறைபொருளா தருகிறதுலாம் ஒரு காலத்துல அது என்ன செய்யுது, நடப்பு நிகழ்ச்சியாகவே என்ன செய்து தருகிறது. பாருங்க, ஆகையினால இந்த பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறதுனால நம்ம எப்போதும் வேத வாக்கியங்களை என்ன செய்யணும், அந்த தேவாவியினால் எழுதப்பட்டிருக்கிறதுனால அதை நம்பணும். முதல்ல நம்பி அந்த வேத வசனத்தை நம்ம வாசிக்கும் போது ஆண்டவரே நம்மோட பரிசுத்தாவியானவர் நம்மோடு பேசுகிறார், இடைபடுகிறார் என்பதை உணர்ந்தவர்களாக என்ன செய்யணும், இருக்கணும். பாருங்க, ஆகையினால மனிதன் தெரிந்து கொள்வதற்கு தான் இதெல்லாம் எழுதி வச்சிருக்காரு. ஏன்னா ரகசியங்கள், ஆண்டவர் மனுஷனாக பிறந்தனால நமக்கு அவர் ஒரு மனுஷனாக இருக்கும்போது என்ன ரகசியங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோமோ அந்த ஆவிக்குரிய சத்தியங்கள் எல்லாம் ரகசியங்கள் எல்லாம் நமக்கு தெளிவாக இந்த வேதத்துல என்ன போட்டிருக்கு. ஆகையினால நம்ம என்ன செய்யணும், வேத வாக்கியங்கள் எல்லாம் நம்ம என்ன செய்யணும், இப்போ தேவாவியினால் அருளப்பட்டிருக்கிறது நம்பணும். வேதத்தை நீங்க கையில எடுத்தீங்கன்னா, நீங்க வேதத்தை சுமந்தால் வேதம் உங்களை என்ன செய்யும், சுமக்கும். நீங்க வேதத்தை சுமந்தீங்கன்னா அதை எந்த விதமான கூச்சம் இல்லாமல், எந்த விதமான வெட்கம் இல்லாமல் நம்ம பைபிள், நிறைய பேர் பைபிள் கொண்டு வர்றதே கிடையாது. ஒரு ஆலயத்துக்கு வந்தால் கூட கொண்டு வர்றது கிடையாது. வேதத்தை நீங்கள் சுமந்தால் வேதம் உங்களை சுமக்கும். ஆகையினால வேதத்தை எந்த விதத்திலும் அலட்சியப்படுத்தாமல், வேதத்தை சுமப்பதற்கு வெட்கப்படாமல் இந்த உலகத்திலே வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் ஜீவன், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.